ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது அன்பே பெரும் உடர்புகள் வாழ்வில் உடனடு வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது வந்தோயை வாழ் ாலும் போதும் நான் சுகம் பெறுவேன் நலமடைவேனே உடலிலும் மனதிலும் மக்கள் திருப்பேனே நான் சுகம் பெறுவேன் நலமடைவேனே உடலிலும் மனதிலும் மக்கள் திருப்பேணே ஆராதனை ஆராதனை நீர் ஒரு முறை விரும்பினால் போதும் ஏசுவை நீர் ஒரு முறை பார்த்தாலும் போதும் பார்த்தாலும் போதும் நீர் ஒழி ஒரு முறை விரும்பினால் போதும் நீர் ஒழி ஒரு முறை பார்த்தாலும் போதும் ஆராதனை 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 ஏசுவை நீர் ஒரு முறை விரும்பினால் போதும் സുവെണ്ൊരു മുറി പാർത്താലും പോലും i பிணிகளை எடுத்துக்கொண்டே சுமைகளை சுமந்து கொண்டே சுகமாய் வாழ சுகம் பெறுவேன் நலமடைவே உடலிலும் மனதிலும் மக்கள் நான் சுகம் பெறுவேன் நலமடைவேனே உடலிலும் மனதிலும் மக்கள் ஆராதனை ஒரு முறை விரும்பினால் போதும் நீர் ஒரு முறை பார்த்தாலும் போதும் ஆமோஸ் ஒன்பது பதினான்கு என் மக்களாகிய இஸ்ரேலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன் காடு மலை இடுக்குகளில் மயில் போல் ஆடி வரும் நதியின் சங்கமும் கடல் தனிப்பாதை அமைத்து ஒதுங்கி போனால் அது குட்டை மனித வாழ்வு நீரோட்டமாய் இருந்தாலும் வாட்டமாயிருந்தாலும் கடவுளில் இணைந்தால் வளமை உடல் மன போராட்டம் வாழ்வை நொந்து கொள்ள வைத்தாலும் நினைத்தவை வாய்க்காத பொழுதும் நினையாதவை நெஞ்சை உலுக்கும்போதும் போதும் யாருண்டு மடிசாய என மனம் தனிமையில் உழலும் போதும் சிறிதும் காலம் தாழ்த்தாது கடவுளிடம் தஞ்சம் புகும் பொழுது பொழுதில் நிலைமையை மாற்றி விடுவார் வாழ்க்கை இருண்டே போனாலும் வாழ வழியே இல்லை என்றாலும் காலம் தாழ்த்தினாலும் கைவிடாத கடவுளிடம் தஞ்சம் புகுவோம் நன்னிலை காண செய்வார் ஜபம் இயேசுவே கொள்ளை நோய்களும் கொடிய செயல்களும் மறைந்து ஆரோக்கியமும் அமைதியும் நிறைந்த உலகை திரும்பத் தாரும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை i you my